மானாமதுரை.
அப்ப வாங்க போய் மாடு வந்துருச்சு. வீரர்கள் நாட்டரசன்கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்த எஸ்பி பொன்னாம்பட்டி கொஞ்சம் விரைந்து மைதானத்தை நோக்கி வாங்க. கலராடை உடை அணிந்து கண்கள் சிவக்க கையாளரும் உடைக்க எட்டு அடி எட்டி வைத்து தன் புகழ் பரப்பா.
எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முக பாத்தி வீரர்கள் வட்டமிட்டு திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள்.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் இதே மைதானத்தை அலங்கரிப்பதற்காக.
ஆமா, எங்க வீட்டுக்கு. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
Vadachennai Ennore Dhanasekar brothers சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக நிறைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக கிழித்து காலையில் கழுத்திலே வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வதியா
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்று.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வட சென்னை என்னும் தனசேகரன் சார்பாக
பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மயில்ராயன்கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுட்டி நாடு மீனாட்சி அம்மன் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி குழு மேலவளவு பாரதி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சுப்பராயன்பட்டி வடமலை காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்த வீடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள். ஆயத்தப்படுத்திங்க. மூன்று சுற்று அறிவிச்சாச்சு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. உம்மால் விரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடசென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாட்டரசன் கோட்டை நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் குழு சார்பாக பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிலே நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
என்னப்பா புதுசா ஒரு போட்டோகிராபர் இருக்காப்ல, என்னடா அது விஜய் ரொம்ப சிறப்பா இருக்கு. என்னடா சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
மாட்டினுடைய மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறிது மாற்றம். புதுக்கோட்டை மாவட்டம் Mathiyani S S L chairman doctor G Sakthivel அவரது மச்சக்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்பிஜி அஞ்சாம்படை வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் Mathiyani S S L chairman doctor G Sakthivel அவரது மச்சக்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை நகர் பாப் துணையுடன் எஸ்பிஜி அஞ்சாம்படை வீரர்கள் ஆயத்தப்படுத்திக்கங்க. அடுத்த சுற்று சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காலைக்கா. எஸ்பிஜி அஞ்சாம்படை வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து மைதானத்துக்கு வந்துருங்க. கொஞ்சம் விரைந்து வந்துருங்க. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலையா, துடிப்பு மிக்க ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா.
ஒற்றை காளையா, ஐயன் வளர்ந்த காளையா, வருங்களமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. கை தட்டுங்கள்.
வெல்வதியா
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா.
நாளைய வரலாறு. காளையர்களா?
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் Mathiyani S S L chairman doctor G Sakthivel அவரது மச்சக்காலை.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
நாளைய வரலாறு. காலையர்களா, பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் காலையர்களா, நாளைய வரலாறு.
ஐயா இன்றைய வீரம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வட சென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோர் வளமன் உங்களுக்காக ஒரு
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ் கடைசி பத்தே நிமிடம். சீட்டில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா எந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருபிலி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிலின் நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயனை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடசென்னூர் எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்த பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டார்.
சத்தமில்லா ஆட்டம் இரு உழைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காலையா
நாளைய வரலாறு. காலையர்களா பழவில்லின் நோட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிக்குங்க.
கை தட்டுங்கள்.
எழுபதியா
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாக வீரம்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக வீர தமிழச்சி சுபா நாச்சியார் கருப்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து பொன்னாம்பட்டி எஸ்பிஐ நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வந்துருவா போட்டினா இதுலயா போட்டி? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கை
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்தி நெருங்கி விட்டன.
கை தட்டுங்க. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவில்லி நோட்டமா?
தயவு செய்து மூணு பேர் சப்சூட் நிக்கிறேன், கீழே உட்காந்துருங்க தயவு செய்து. சீட்டியடிங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே சப்ஜூடு அண்ணே உட்கார்ந்துருக்கணே. சீட்டில் கைதட்டுங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்குடைய திமிழ்கட்டு வீரர் அப்பு பிளைன்ஸ் கிளப் காளி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்பட இருக்கின்றார்கள். வாங்க மேடைக்கு வாங்க. அப்பு பிளைன்ஸ் கிளப் காளி மேடைக்கு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவில்லின் நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடிக்குங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டா
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த கௌரிப்பட்டி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டு கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டியடிங்கள் வாழ்ந்தவரால் சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலையே காய்.
வீரர்களும்
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா கால் எங்க பத்திரம் போட்டினா இதுலையா போட்டு சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா போட்டினா இதுல கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. அண்ணா எந்திரிங்க. நம்பர் இருபத்தி ஒன்பது எந்திரிங்க.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
துடிப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
தயவு செய்து கடைசி நேரம் சப்சூடு கீழே உட்காந்துருங்க. சப்சூடு தயவு செய்து கீழே உட்காருங்கண்ணே. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிங்க கைதட்டுங்கள் வீரர்களை எந்திரிச்சிருங்க.
அண்ணா எந்திரிங்கண்ணே.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. அப்போ சப்சூடு எந்திரிக்காதே, தயவு செய்து விழாக்குள்ள ஒத்துழைப்பு கொடுங்க, அறிவிக்கிறதை கேளுங்க. சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. கடைசி மூன்று நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. வாழ வாழ சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க தம்பி, எந்திரிச்சிருங்க தம்பி. சீட்டி அடியுங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள் கை தட்டுங்கள் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. தயவு செய்து ஆரவாரம் பண்ணாதீங்க. என்ன அண்ணே, தயவு செய்து நீங்க வந்து பழைய டீம், புது டீம் கிடையாது. சப்ஸ்டியூட் உட்காருங்கன்னு சொல்றா, சப்ஸ்டியூட் உட்காராம எந்திரிச்சு நிக்கிறீங்க. கொஞ்சம் அறிவிக்கிறத கேளுங்க. இப்ப கடைசியில பிரச்சனை வருது. சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் கருப்பன் காலைக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மானாமதுரை பெயரில்லா மரம் பூசாரி அவர்களுக்கு தர்ம முனீஸ்வரர் பெயரில்லா மரம் பூசாரி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். போட்டோகிராபி வாங்க. இந்த விழாவினை சிறந்த முறையில் சிறப்பித்து செய்து கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜ்குமார் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்து. ஆனா இந்த விழா குழுவை தவிர தயவு செய்து யாரும் உள்ள உட்கார்ந்துருக்காதீங்க, கிளம்புங்க. நடந்து முடிந்த சுற்றில் இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த வட சென்னை எண்ணூர் தனசேகர் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா.